வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு ஐந்து எழுத்துக்கள் கொடுத்திருக்கோம். அதுல இருந்து ஒரு சொல் உருவாக்கணும். என்ன ஆரம்பிக்கலாமா? இதோ உங்கள் முதல் சொல்லுக்கான எழுத்துக்கள். இந்த அஞ்சு எழுத்துக்கள்ல இருந்து ஒரு சொல்ல உருவாக்குங்க. விடை வெப்பமானி. இப்ப அடுத்தது இதுல இருந்து ஒரு சொல் உருவாக்குங்க பார்க்கலாம். விடை நல்லவன். இப்போ இது இது உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? என்ன ஆன்சர்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அடுத்ததை பார்க்கலாம். இதுல இருந்து ஒரு சொல் உருவாக்குங்க. விடை கண்காட்சி. இப்போ அடுத்தது விடை வளர்ச்சி. இப்போ இது இதை கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. விடை கெட்டவன். இப்ப இதுல இருந்து ஒரு சொல் உருவாக்குங்க பார்க்கலாம். விடை அவசரம். இப்போ இந்த எழுத்துக்கள்ல இருந்து ஒரு சொல் உருவாக்குங்க. விடை கேழ்வரகு. இப்போ இது இது உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை சிற்றுண்டி. இப்போ இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை பதினெட்டு. இப்ப இந்த எழுத்துக்கள்ல இருந்து உங்களால சொல்ல உருவாக்க முடியுதா? விடை தோள்பட்டை. இப்போ இது இது உங்களுக்கு தெரியுதா? விடை முள்ளங்கி. இப்போ இது இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை சந்தனம். இப்போ இந்த எழுத்துக்கள்ல இருந்து ஒரு சொல் உருவாக்குங்க. விடை புத்திசாலி. இதுதான் கடைசி, கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை ஆசிரியர். சரி, நீங்க எவ்வளவுக்கு விடை கண்டுபிடிச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.